அங்கே விடுதலையின் ஜெப வீடு சார்பாக அங்கே சொலமன் ஜெபநேசன் அவர்கள் இப்பொழுது எங்களை ஆராதனைக்குள்ளாக வழி நடத்துவார். ஆகவே இந்த காலை வேளையில் நாங்கள் கரங்களை தட்டி நாங்கள் இந்த வேளையில் அவரை நாங்கள் வரவேற்போம்.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிற ஒரு வார்த்தை சொல்லுங்க. சந்தோஷமா இருக்கிறவர்கள் கரங்களை உயர்த்தி காட்டுங்க. சின்ன பிள்ளைங்க, பெரிய ஆட்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறேன். இயேசுப்பா என்ன சொல்லுகிறார் என்றால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எந்த ஒரு இடத்துலையும் வேதாகமத்தில் என் மதத்தை நோக்கி வாருங்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறினதில்லை. தேவன் கூறினது ஒரே ஒரு விஷயம் மாத்திரம்தான், என்னை பின்பற்றி வாருங்கள், என்னை நோக்கி வாருங்கள். நீங்கள் எந்த தேவையில் இருந்தாலும் சரி, எந்த வியாதியில் இருந்தாலும் சரி, எந்த காரியத்தில் இருந்தாலும் சரி, தேவன் உங்கள் வாழ்க்கையை மாற்ற வல்லமுள்ளவராய் இருக்கிறார். நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்லை. எல்லாம் சேர்ந்து, நான் இதற்கான பாத்திரன் அல்ல, இது கிருபையே வேறொன்றும் இல்லை. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி நன்றி நன்றி, ஒரு கரு போல சுமந்தீரே. நன்றி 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 நன்றி, என்னை கரு போல சுமந்தீரே. நன்றி. எல்லாம் கரங்களை தட்டுங்க, எல்லாம் உற்சாகமா. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. எல்லாம் சேர்ந்து ஆராதனை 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 அன்பு கூறுவேன். எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே, இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 ஆராதனை. எல்லாம் பெரியவங்களும் பாடுங்க. ஆராதனை, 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 ஆராதனை. சின்ன பிள்ளைகள்லாம் கரங்களை தட்டி உற்சாகமா. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே நன்றி ஐயா. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே நன்றி ஐயா, என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். எல்லாம் சேர்ந்து பாருங்க. ஆராதனை. யெகோவா ரப்பா, யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. எல்லாம் யெகோவா ரப்பா, யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. எல்லாம் உற்சாகமா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. எல்லா கரங்களை தட்டுங்க, எல்லாம் உற்சாகமாய் தேவனுக்குள்ள கரங்களை தட்டுங்க.
115வது சங்கீதம் 12வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் என்னை நினைத்திருக்கிறார், என்னை ஆசீர்வதிக்க. சொல்லுங்க, உங்களை ஆசீர்வதிக்க. ஆமென். 13வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுங்க. வானத்தையும் பூமியையும் அந்த சராசரங்களை படைத்த கர்த்தரால நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஆமென் சொல்லுங்க. அவருடைய ஆசீர்வாதத்தினால் அவர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். ஆமென் சொல்லுவோம். நம் ஆண்டவருக்கு ஒரு விசை இருதயத்தில் ஆழத்தில் இருந்து, அப்பா நீர் என்னை அழைத்திருக்கிறீங்க ஆண்டவரே, உம்மை குறித்து என்ன நான் அறிந்து கொள்ள, உம்மை குறித்து ஆண்டவரே என்ன நான் புரிந்து கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க. உமக்கு பயப்படுகிறவர்களை அவர் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்படுகிறது. உமக்கு பயப்பட எனக்கு உதவி செய்யுங்க, உமக்கு கீழ்ப்படிய உதவி செய்யுங்க, அந்த உணர்வுள்ள ஆவி எனக்கு தாங்கப்பா. ஆண்டவரே, என்னை இந்த இடத்தில் நீ அழைத்திருக்கிறீங்க, அதுக்காக நன்றி என்று சொல்லி எல்லாரும் ஆண்டவர் நோக்கி பார்த்து நாங்க நன்றி சொல்லுவோம். ஏசப்பா.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீர்கள்? இந்த இடத்திலே நாங்கள் கூடியிருக்கிறது தேவனுடைய கிருபை. இந்த உலகத்தில் எவ்வளவோ ஜனங்கள், எத்தனை ஆயிரம் கோடி ஜனங்கள் இருந்தாலும் ஒரு சொற்ப ஜனமாக எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த, அவரை நாங்கள் உயர்த்த, அவரை நாங்கள் துதித்து ஆராதிக்கும் போது எங்கள் மத்தியிலே அவருடைய மகிமை பிரசன்னம் எங்கள் மத்தியில் கடந்து வரும், ஆசீர்வாதங்கள் கடந்து வரும். நீங்கள் இந்த தேசங்களிலே நாங்கள் இன்றைக்கு எத்தனையோ சிதறடிக்கப்பட்ட ஜனங்களாக இன்றைக்கு வர்ற இந்த யுத்த காரணங்களால் இன்றைக்கு ஜனங்கள் பொருளாதாரம் எத்தனை காரியங்கள் இன்றைக்கு வலிமை இழந்து இன்றைக்கு கஷ்டங்கள் மத்தியில் வாழ்ந்துருக்கிற ஜனங்கள். ஆனாலும் தேவன் ஒரு நோக்கம் வைத்து இன்றைக்கு உங்களை நேசிக்கிறதுக்காக அவர் அன்பின் நிமித்தமாக உங்களை இந்த இடத்துக்கு அழைத்து வந்திருக்கார். விசேஷமாக நாங்கள் வெளிநாடுகள், இந்த தேசத்திலிருந்து வெளிநாடுகள் சென்றாலும் அங்கிருந்து நாங்கள் அங்கே போய் எங்களை தேவன் எங்களை வசதிகளை உண்டு பண்ணாலும் தேவன் எங்களை ரட்சித்து இருக்கிறார். தேவனை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கோம், அவருடைய அன்பை நாங்கள் ருசி பார்த்திருக்கோம். ஆகவே அதை மட்டும் நான் தேவனை ஏற்றுக்கொண்டு நான் ருசி பார்த்து அந்த இடத்திலே சுற்றிடாமல் தேவன் எங்களை இந்த இடங்களுக்கு இந்த எமது தேசம் எமது மண்ணுக்காக நீங்கள் சென்று இந்த ஊழியங்களை செய்யத்தக்காக தேவன் எங்களை கிருபை தந்திருக்கிறார், அவர் எங்களை இந்த தரிசனங்களை தந்திருக்கிறார். ஆகவே நாங்கள் இந்த இடங்களில் வந்து நாங்கள் இந்த தீவ எழுப்புதல் முகாம்னு சொல்லி நாங்கள் முதலாவதாக நைனாதீவிலே நாங்கள் ஒரு 4 நாள் கூட்டங்கள் பாஸ்டர் டேனியலோடு சேர்ந்து நாங்கள் அந்த இதுகளை செய்ய அநேக ஜனங்களை நாங்கள் தேவனுடைய வல்லமையை சொல்லி அந்த இடத்திலே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்க அநேக ஜனங்களுக்கு நாங்கள் அறிவித்து அந்த இடத்திலே வந்து ஆராய்ந்து கொண்டிருக்கோம். அந்த இடத்திலே ஏற்கனவே நாங்கள் 10-15 வருஷமாக பாஸ்டர் அந்த இடத்திலே சபை நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த சபையிலே நாங்கள் மீண்டுமாக ஒரு எழுப்புதல், ஒரு ரட்சிப்பை இன்னுமா அந்த மக்கள் வைராக்கியமாக பற்றி கொள்ளத்தக்கதாக அந்த இடத்திலே நாங்கள் ஒரு ஜனங்களை உற்சாகப்படுத்தும் முகமாக அந்த இடத்திலே நாங்கள் அந்த ஆராதனை 3 நாள் செய்தோம். அற்புதமான காரியங்கள் தேவன் அந்த இடத்திலே செய்தார். அநேக ஜனங்கள் வந்தார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள். தேவனை இன்னுமாக இறுக பற்றி கொண்டு தேவனுடைய அபிஷேகத்தையும் அவருடைய அன்பையும் கண்டு ஜனங்கள் அந்த இடத்திலே கடந்து செல்ல தேவன் கிருபை செய்தார். அதுக்காக நாங்கள் வந்து இந்த கடந்த நாட்கள் பிரயாசப்பட்டோம். அதே போல இந்த புங்குடுதீவு பகுதியில் எங்களது இந்த தீவு பகுதியில் தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. சகோதரி ஜமுனா சிஸ்டர் இன்னைக்கு லாபம் லண்டனில் இருக்கிறார். அவருடைய இருதயத்தில் வாஞ்சை இந்த தேசம் அவர் அந்த சகோதரி பிறந்த மண்ணென்றபடியாக தன் பிறந்த மண்ணில் உள்ள மக்களை தான் பெற்ற இயேசு கிறிஸ்துவின் அன்பை பெற்றது உங்களையும் அந்த அன்பை அறியத்தக்கதாக இந்த காரியங்களை இந்த சகோதரி கலா ஊடாக இன்னைக்கு செய்து வருகிறார். ஆகவே நாங்கள் அங்கே வசதியாக ஜனங்கள் இருந்தாலும் இந்த ஜனங்கள் நாங்கள் பெற்ற அந்த அன்பை அந்த ஆசீர்வாதங்களை நீங்களும் பெற வேண்டும் என்ற இந்த மண்ணிலே பிறந்த அந்த மண்ணின் சகோதரியாக இந்த பிறந்த சகோதரியானபடியாக இந்த இடங்களிலே இந்த சுற்றாடலில் உள்ள ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளாக தேவனை அறியும்படியாக இந்த காரியங்களை செய்து வருகிறோம். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் குழந்தைகளும் சரி தாய்மார்களும் சரி இந்த இடங்களிலே நீங்கள் தேவனை இறுக பற்றி கொள்ளுங்கள். தேவனை நீங்கள் அறிய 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 தேவன் உங்களை ஆசீர்வாதங்கள் பெறும். அவருடைய அன்பு வரும்போது ஒவ்வொரு குடும்பங்களிலே செழிப்பு வரும். ஆகவே நீங்கள் யாரும் நிற்கக்கூடாது. நாங்கள் ஏனோ தானோ ஒரு உலகத்தார் செய்கிற மாதிரி ஒரு களியாட்டம் அல்ல. இது ஜீவனுள்ள தேவன் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பெற்ற அந்த ரட்சிப்பை நீங்கள் பெற வேண்டும் என்றதுக்காக இந்த பிரயாசங்களை நாங்கள் செய்து வருகிறோம். எங்கள் சுகபோகமாக வாழ்ந்து போட்டு போகலாம். அங்கான ஆண்டவர் ஆசீர்வாதம் நாங்கள் தந்திருக்காரு. நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் பெற்ற அந்த ரட்சிப்பை நீங்கள் அறிய வேண்டும். நீங்கள் இந்த பாவ அடிமைத்தனங்கள், விக்கிர கட்டுக்கள், இந்த தேசங்களில் இருக்கின்ற அநேகமான பாவமான காரியங்களில் நீங்கள் விழுந்து மரித்து பாவத்துக்கு போய்விடாதபடிக்கு நீங்கள் எல்லாரும் பரலோக ராஜ்யத்தை நோக்கி பாவம். ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவர் நேசிக்கிறபடியால் நீங்கள் எல்லாரும் மரித்து பாதாளம் போகக்கூடாது, எல்லாரும் பரலோகத்தை நோக்கி வர வேண்டதுக்காக இந்த காரியங்களை எங்கள் ஊடாக நாங்கள் ஒரு அற்பமான மனுஷர்கள், எங்களை ஒரு சிறிய ஒரு தரிசனத்தை தந்து இந்த இடத்துல சென்ற எத்தனையோ ஊழியக்காரர்கள் இருக்கிறார். இந்த தேசங்கள் முழுக்க இந்த சுவிசேஷங்கள் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, சபைகள் நடக்கின்றது. ஆகவே இந்த தேசம் எமது, இந்த நாங்கள் பிறந்த இந்த மண், இந்த தேசம் ஒரு ரட்சிப்புக்குள்ள அவர்கள் இயேசு அறியோடு இந்த ஜனங்கள் எல்லாம் மனம் மாறணும். ஆகவே நாங்கள் இந்த காலத்தில் தேவனை அறிந்தோம், ரட்சிக்கப்பட்டோம், அவருடைய அபிஷேகத்தினால் நாங்கள் நிறைந்தோம், அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றோம். அதை நாங்கள் உங்கள் மத்தியே சொல்லி உங்களை நாங்கள் தேவனுக்குள்ளாக அழைத்து செல்லத்தக்கதாக இந்த காரியங்களை செய்து வருகிறோம். நீங்கள் தேவனை இறுக பற்றிக் கொள்ளுங்கள். ஏனோ தானோ ஒன்று வந்து போகாதபடிக்கு உங்கள் ஜெப கூட்டங்களுக்கு கூடி ஆராதியுங்கள். சபை கூடுதலை விட்டு விடாத இப்படியான காரியங்கள் வந்து உங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் என் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் துன்பங்களை நான் எதிர்கொண்டு வந்தேன். சரி சரியான நோயல், என் குடும்ப பிரச்சனைகள், என் வாழ்க்கை பிரச்சனையால், நிறைய பிரச்சனையால் நான் சரியான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தேன். நான் கலாசிரியர் மூலமாக ஆண்டவர் அறிஞ்ச பிறகு எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கடவுள் தந்தேன். நோயிலிருந்து, என் கஷ்டத்திலிருந்து, என் துன்பங்களில் இருந்து ஆண்டவர் என்ன பெரிய ஒரு இடத்துல உயர்த்தி வச்சு இன்றைக்கு இந்த ஆராதனைக்குரியதான் நான் வந்து நிற்கக்கூடியதான் சிஸ்டர் மூலமாக நான் ஆண்டவர் என்ன நடத்தியிருக்கிறார். அதுக்காக என் தேவனுக்கு நான் நன்றி சொல்லுறேன். என் வாழ்க்கையிலிருந்து நோய் நொடி சகலத்திலும் எனக்கு முற்றுமாக விடுதலை தந்திருக்கிற ஆண்டவர், அந்த கிருபைக்காக என்னை தாழ்த்தி என் தேவன் உயர்த்துகிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மதிய வேளையிலே உங்களை காண்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாக இந்த நேரத்திலும் கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் கூடி வந்திருக்கிற அவருடைய கிருபை. இன்றைக்கு 17 ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் பாரிய விபத்துக்குள்ளே அங்கே சிக்குண்டேன். அதாவது என்னுடைய உயிர் பிரிகிற நேரத்தில் இருந்த பொழுது ஆண்டவர் எனக்கு மறுபடியும் ஜீவனை கொடுத்தார். என்னுடைய கைகள் கால்கள் எல்லாம் உடைந்து இருக்கிறது. இங்கே அநேக தேவதாசர்கள் இருக்கிறார்கள், நேரே கண்டவர்கள். ஆகவே விசேஷமாக ஆண்டவர் பெரிய ஒரு காரியத்தை என் வாழ்க்கையிலே செய்தார். இனிமேல் என் வாழ்க்கையில எல்லாம் முடிந்தது என்று சொல்லி கொண்டிருக்கிற நேரத்திலே கர்த்தர் விசேஷமாக என்னை அங்கே எங்களுடைய ஜீவொளி திருச்சபைக்கு தேவன் அழைத்து வந்து அங்கே நான் முதலாவது அங்கே விசேஷமாக ஒரு ஆராதனை வேளையிலே அங்கே விசேஷமாக ஒரு புது வருட ஆராதனை நான் கதிரில் இருந்து தான் நான் ஆண்டவருடைய வார்த்தையை கொடுத்து விட்டு சென்றேன். ஆனால் இப்படி நின்று ஒன்று செய்ய மாட்டேன். ஆனால் 3 மாதங்களுக்கு பிறகு ஆண்டவர் படிப்படியாக எனக்கு சுகத்தை கொடுத்து இந்த இடத்திலே கர்த்தருடைய பணிகளை செய்ய ஆண்டவர் கிருபை செய்தார். எல்லாராலும் தள்ளப்பட்டு, எல்லாராலும் அங்கே புறக்கணிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு இருந்த பொழுது ஆண்டவர் என்னை ஜீவனோடு பாதுகாத்தார். அது மாத்திரமல்ல, இந்த நாளிலும் இந்த இடத்திலே வந்து கர்த்தருடைய பணிகளை செய்ய ஆண்டவர் கொடுத்த பெரிதான கிருபைக்காக என் தேவாதி தேவனுக்கு நான் நன்றி செலுத்திக் கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, தேவன் அனைத்து காரியங்களிலும் ஜெயத்தையும் விடுதலையும் தந்து ஊழியங்கள் ஆசீர்வதித்து வர பெரிதான கிருபைக்காக என் தேவாதி தேவனுக்கு மகிமை செலுத்திக் கொள்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நான் என்னுடைய ஊரும் புங்குடுதீவு தான் முதலாம் பட்ட. நான் இந்த மத்திய கல்வி மகா வித்தியாலயத்தை படித்துவிட்டு வேலை செய்து சென்ற பொழுது இடம்பெயர் வந்து நான் 95ஆம் ஆண்டு அங்கே நான் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் ஒரு சந்தர்ப்பத்தை தந்தார். முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி பிரதேசங்களில் இருக்கிறதான மறை ஆசிரியர்கள், அதாவது சண்டே ஸ்கூல் ஆசிரியர்களை நான் எடுத்து பயிற்றுவித்து அவர்களுக்கு பயிற்சி பொறுப்பாளராக இருந்து 40 பாதத்துக்கு கீழே இருந்து நான் கர்த்தருடைய தெரியாது, இயேசுவை தெரியாது, இயேசுனுடைய காரியத்தை நான் செய்து கொண்டேன். அந்த வேளையிலே எங்களுடைய கிளிநொச்சி ஜபாலயத்திலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமைகளிலும் அங்கே இருந்து ஜெபிப்பார்கள். நான் போகிற பொழுது என்ன கத்துறாங்க, நாங்களும் ஆர்சியில் இருக்கிறோம் தானே, அப்படி கத்துறது இல்லையே என்று சொல்லி ஒரு நாள் பார்க்க போன பொழுது ஆண்டவர் 4 கேள்வியோடு நின்ற என்ன ஆண்டவர் கூப்பிட்டார். அப்பொழுது நான் சொன்னேன், உண்மையான ஆண்டவர் என்று சொன்னால் என்னுடைய பெயரை சொல்ல வேண்டும், இல்லாது போனால் வசனத்தை சொன்னாலுடைய நான் வரவே மாட்டேன் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் யோவான் 15:16 நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்ற வசனத்தை எனக்கு அனுப்பினார். அப்பொழுது அந்த வசனத்திலே விளக்கம் எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் படிப்படியாக ஆண்டவர் உறுதிப்படுத்தினதை கண்டு நான் திரும்ப இன்னொரு இடத்திலே கிட்டத்தட்ட ஒரு 76,000 9,000 சனங்கள் அந்த கூட்டம் நடந்த இடம் மானிப்பா, இந்த இடத்துக்கு சென்ற பொழுது அநேகருடைய பெயரை ஆண்டவர் சொல்லி சொல்லி கூப்பிட்டார். அப்பொழுது என்னையும் எனக்கு பிரியமான மகளே என்று என்னுடைய பெயரை சொன்ன பொழுது, இது உண்மையான கடவுள் என்று சொன்னால் என்னுடைய முழு பெயரை சொல்ல வேண்டும் என்று சொன்னார். கடவுளோட விளையாட இயலாது என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் இயேசுவினுடைய பிள்ளையாக இருந்தேன். ஆனால் கர்த்தர் அதிலேயும் வசனத்தை தந்து என்னை உறுதிப்படுத்தினார். அதற்கு பிற்பாடு நடக்க போகிற காரியங்களை குறித்து அந்த தேவ ஊழியர் எனக்கு சொன்னார். எனக்கு வேலை செய்ய கிளிநொச்சி மத்திய கல்லூரி உங்களுக்கு தெரியும், டிப்போ சந்தியில் இருக்கிற அந்த பாடசாலையிலே நான் படிப்பித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது சொன்னேன், நான் சொன்ன ஆண்டவரே, இது பெரிய வேலை இல்லை, நான் எனக்கு உம்மை பற்றி சொல்லுகிறதான ஒரு வேலையை உறுதிப்படுத்தி தரும்படியாய் ஆண்டவர் உறுதிப்படுத்தி தந்தார். அதிலிருந்து நான் வேலையை விட்டுவிட்டு பல இடங்களில் கிட்டத்தட்ட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவர் வருவார் 25 மாவட்டங்களுக்கும் கடந்து சென்று நான் ஆண்டவரை அறிவித்திருக்கிறேன். வெளி மாவட்டங்களுக்கும் கடந்து சென்று ஆண்டவரை நான் அறிவித்திருக்கிறேன். ஆனால் கர்த்தர் இதுவரை என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, அவரை போல நல்லவர் இல்லை. நான் சென்ற நாளிலும் அங்கே பஸ்ஸில் வந்த பொழுது அந்த சகோதரிக்கு சொன்னேன், இதை போல ஒரு வேலை இல்லைம்மா, நீங்கள் என்ன பேசினா பரவாயில்லை, அவரை போல ஒரு நல்லவர் அல்ல, என்னை இதுவரைக்கும் என்னை நடத்தி இருக்கிறார். யாரிடத்திலும் 29 வருடங்களாக யாரிடத்திலும் கை நீட்டாதபடிக்கு என்னுடைய அப்பா என்னை நடத்துகிறார். நீங்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். உடனடியாக இயேசுவை ஏற்றுக்கொண்டதை நான் அறிந்தேன். எனவே கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு மனுஷனும் பாவியாக இருக்கிறான், ஒவ்வொரு மனுஷனும் மண்ணிலே பிறக்கிறான். அவன் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தந்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு. அந்த வேதாகமத்திலே அநேக இடங்களிலே தேவன் நம்மை குறித்து சொல்லி இருக்கிறார், நமக்கு சொல்ல வேண்டியதை சொல்லி இருக்கிறார். எனவே இந்த நேரத்தில் இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன்.
இந்த மதிய வேளையில நீங்கள் தேவ சமூகத்துல காத்திருப்பது நல்லது. உங்க வாழ்க்கையில பலதரப்பட்ட பிரச்சனைகள், வேதனைகள், துன்பத்தோடு இழப்பத்தோடு இந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறீங்க. இப்ப ஆண்டவர் பேச போகிறார் உங்களோடு. ஆமென். இதுவரையில மனுஷன் பேசினதை நம்ம கேட்டிருக்கிறோம், நம்ம வீட்டுக்காரர் பேசினதை நம்ம கேட்டிருக்கிறோம், பக்கத்துல அயல்ல இருக்கிறவங்க பேசுறதை நம்ம கேட்டிருக்கிறோம், அவங்க பேசுனது, திட்டுனது, மற்றவர்களுடைய வேதனையான வார்த்தைகள் நம்ம கேட்டிருக்கிறோம். ஆனா உங்க வாழ்க்கையில இன்னைக்கு முதல் முறையா புதிதா வந்தவங்களுக்கு ஏசப்பா பேச போறார். ஆமென். ஹல்லேலூயா.
ரோமர் 10ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க உங்கள் இருதயத்தில் விசுவாசித்து வாயினாலே நீங்கள் அறிக்கை செய்தால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். உங்களுடைய நோயிலிருந்து நீங்க சுகமாகணும் என்றா இயேசு கிறிஸ்து உங்களுக்காக வைத்த சுகத்தை நீங்கள் விசுவாசித்து நீங்க இன்றைக்கு அதை எடுக்கணும். இப்ப மத்தியானம் அதான் நடக்க போகுது. எனக்கு உயிர் கொடுத்த இயேசு, எனக்கு தண்ணீர் கொடுத்த இயேசு, எனக்கு சுகம் கொடுத்த இயேசு இப்ப உங்களை இன்றைக்கு சுகமாக போறார். தீவகம் இவ்வளவு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. தீவுகள் நீங்க காத்திருக்கிறீங்க. ஆகவே உங்களுக்கு நாங்க இயேசுடைய வார்த்தையை கொண்டு வந்திருக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு வந்திருக்கிறோம், அற்புத பரிசை கொண்டு வந்திருக்கிறோம், அங்கே விலைமதிக்க முடியாத புதையலை கொண்டு வந்திருக்கிறோம். அவர்தான் இயேசு. எடுத்துக்கொண்டு போங்க. இயேசுவை கொண்டு வந்து முன்னுக்கு வச்சிருக்கிறோம், அவருடைய வார்த்தையை கொண்டு வந்து முன்னுக்கு வச்சிருக்கிறோம்.
ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர், விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர்.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே.
அப்பா, இந்த வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கவும் ஆண்டவரே, உம்மை துதிக்கவும் மகிமைப்படுத்த இந்த தேசத்தில் அப்பா இந்த பிள்ளைகளை எத்தனையோ கஷ்டங்கள் மத்தியில் இந்த இடத்துல வந்த ஆண்டவரே உம்மை அறிந்து கொள்ள, உமது சத்தியத்தை உமது அன்பை அறிந்து கொள்ளத்தக்கதாக தேவரீரே நீர் இவர்களை அழைத்து வந்தீர் கர்த்தாவே, இதுக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த உலகத்தில் எத்தனையோ ஜனங்கள் உம்மை அறியவில்லை, ஒரு சொற்ப கூட்டமாக ஒரு கொஞ்சம் மக்களாக இந்த இடத்திலே கொண்டு வந்தீர். அது பெரிய சிலாக்கியம் ஆண்டவரே. இந்த ஜனங்கள் எல்லாம் சந்ததி சந்ததியாக ஆசீர்வதிக்கப்படும். இந்த பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரே உமக்கண்டு ஊழியம் செய்கிறவர்களாக மாற வேண்டும் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்தி இந்த புங்குடுதீவு தேசத்தில் ஒரு மாபெரும் எழுப்புதலை நாங்கள் காணத்தக்கதாக தேவரே நீர் இறங்கும் ஆண்டவரே, கிருபை செய்யும் ஆண்டவரே, கிருபை இரக்கம் இல்லைங்க ஆண்டவரே. இந்த இடத்திலே ஆண்டவரே நீர் செய்த ஒரு காரியத்துக்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து ஆண்டவரே இந்த இடத்திலே வந்த தேவ ஊழியர்கள் ஆண்டவரே இந்த இடத்தில் உமது நாமத்தை சொல்ல, உமது நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவரே, வார்த்தைகளை தியானிக்க வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் பொறுப்படும் ஆண்டவரே. இந்த இடத்தில் கொண்டு வந்தீர், அதுக்காய் நன்றி. இந்த இடத்தில் பேச வைத்தீர், அதுக்காய் நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே அடியேனும் இந்த தூர தேசத்திலிருந்து கொண்டு வந்து இந்த காரியங்களை அப்பா நாங்கள் கலந்து கொள்ள கர்த்தாவே இந்த நயினாதீவிலும் சரி அந்த இடத்தில் மகிமையான காரியங்கள் அந்த நாட்களில் செய்ததுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா இது ஒரு நாங்கள் போட்ட ஒரு வித்து ஆண்டவரே, இது அப்பா வளர்ந்து பெரிய விருட்சமாக வளர அநேக ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. இந்த தீவு பகுதியில் ஆண்டவரே ஒரு நாளைக்கு ஆண்டவரே இந்த ஜனங்கள் எல்லாம் உம்மை கூடி ஆராதிக்கும் நாட்கள் அதிசீக்கிரமாய் ஆண்டவரே வரும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ராஜாவே. கர்த்தாவே இந்த ஜனங்கள் எல்லாம் அறியட்டு இந்த விக்கிர பாவ சாபங்களை இந்த விடுதலை ஆகி கர்த்தாவே இந்த இடங்களிலே இந்த ஜனங்கள் வெளிச்சத்தை ஆசீர்வாதத்தினால் நிறைந்து என் ஜீவனுள்ள தேவன் எங்களோடு இருக்கிறார் சாட்சி பெறத்தக்காக தேவரிலே கிருபை செய்யும் ஆண்டவரே. நீர் இந்த சொற்ப காரியமாய் செய்ததுக்காய் நன்றி ஆண்டவரே. வந்த பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதி. அவர் இருதயத்தின் வேதனைகள் அப்பா, இருதய கஷ்டங்கள், தேவைகள், பொருளாதார கஷ்டங்கள், வறுமை கோடெல்லாம் ஆண்டவரே உமது வல்லமையுள்ள நாமத்தினால் அவர்கள் விட்டு அகன்று போகும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு செழிப்பாக மாற்றும், ஒரு ஐஸ்வர்யமாக இந்த பிள்ளைகள் வாழத்தக்க இந்த குழந்தைகள் எல்லாம் ஆண்டவரே அப்பா அந்த எதிர்காலத்தில் சந்ததியினாக தேவ சந்ததியாக எழும்ப கர்த்தாவே நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. உமக்கு நன்றி அப்பா. இந்த இடத்துல இது ஆராதனை ஆண்டு ஆயத்தப்படுத்த ஒவ்வொரு பிள்ளைகளை சிரமங்கள் பாராதபடி நாங்கள் இந்த இடத்தில் இந்த காரியங்கள் செய்ய தேவரே எங்கள் பெலன் தந்தீர், ஒவ்வொரு காரியங்கள் செய்ய எங்கள் திராணியை தந்தீர், அதுக்காக எமக்கு நன்றி செலுத்துகிறேன். இது இதோடு போகாதபடி தொடர்ந்தும் இந்த இடங்களில் உமது வார்த்தையை சொல்ல உமது அப்பா உமது நாமத்தை உயர்த்தி துதிக்கிற அந்த பிள்ளைகளாக இவர்கள் மாறி இந்த இடத்திலே அவர்களை வழி நடத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவே உமக்கு நன்றி, கோடான கோடி நன்றி அப்பா. இந்த அற்பமான மனுஷர்களாக எங்களை நீர் தெரிந்து கொண்டீர், அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ராஜாவே உமக்கு நன்றி செலுத்தி தொடர்ந்து ஆண்டவரே ஒரு காரியங்களை மீதியான காரியங்களை நடத்தும்படியாக இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தினாலே நான் ஜெபம் கேட்டு நிற்கிறேன் நல்ல பிதா. ஹல்லேலூயா.